வணக்கம். இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். மனுச நாணயக்காரவிற்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அழைப்பு. அஸ்வெசும கொடுப்பனவு நாளை வங்கிக் கணக்கில். முப்படைகளுக்கும் கௌரவ ஜனாதிபதி அழைப்பு. இலங்கையில் அதிகாலையில் கோர விபத்து, மூவர் பலி, நால்வர் படுகாயம். நாடாளுமன்ற வளாக பொது கழிப்பறை குறித்து அர்ச்சுனா எம்பி விடுத்த கோரிக்கை. நாமல் ராஜபக்ச ஆனந்த விஜயபாலா இடையே கடும் கருத்து மோதல். பெக்கோ சமனின் மனைவி தொடர்ந்தும் விளக்கமறியலில். மன்னார் சுடுகாடாக மாறும் அர்ச்சுனா பகிரங்க எச்சரிக்கை. ரணிலை கைது செய்ய உத்தரவிட்ட நீதிபதிக்கு பதவி உயர்வு எழுந்துள்ள குற்றச்சாட்டு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக பணியாற்றிய மனுச நாணயக்காரவை நாளை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையிலான விவசாயத்துறை வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் ஐந்து அன்று கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இலங்கை தொழிலாளர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பியது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவுக்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அவர் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் வெளிநாட்டில் இருந்ததால் வாக்குமூலம் அளிக்க அவர் ஆயராகவில்லை. எனவே மேற்கூறிய விடயங்கள் தொடர்பாக நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் ஜாவத்த வீதி கெப்பட்டிபொல மாவட்டத்தில் உள்ள பழைய தேசிய அடையாள அட்டை அலுவலக கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் அமைந்திருக்கின்ற ஊழல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் நாளை வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாளையிலிருந்து பயனாளிகள் தங்கள் முதியோர் உதவித்தொகையை தொடர்புடைய பயனாளி வங்கிக் கணக்கு மூலம் பெற முடியும் எனவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்திருப்பதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன இன்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் திகதிக்கு முதல் நடைமுறைக்கு வரும் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு பனிரெண்டால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வேனொன்றும் லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மொரகொட பகுதியில் இன்று அதிகாலை நான்கு ஐம்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக தலாவ போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர்கள் அனைவரும் வேனில் பயணித்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் மேலும் நால்வர் காயமடைந்திருப்பதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். அவர்கள் சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பொது மலசல கூடத்தை நான்கு மணிக்கு மூடாமல் திறந்து வைக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளையின் கீழ் தெரிவித்துள்ளார். இன்று காலையில் ஆரம்பமான நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து நிலையியற் கட்டளையில் குறிப்பிட்டுள்ளதன்படி நாடாளுமன்ற கட்டட முகாமைத்துவத்திற்கு பொறுப்பானவர் சபாநாயகர் என்ற வகையில் தனது கேள்வியை கேட்பதாக குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பொது மலசல கூடம் உடைக்கப்பட்டு களவாடப்படுவதால் பொது மலசல கூடங்கள் நான்கு மணிக்கு மூடப்படுகிறது. அதனால் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடும் போலீசார் தங்களின் இயற்கை கடமைகளை முடித்துக் கொள்ள அவஸ்தைப்படுவதோடு பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதால் அதை இரவும் திறந்து வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சபாநாயகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிரித்த நிலையில் அர்ச்சுனா எம்பி போலீசார் படும் கஷ்டங்களையே சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்று வரும் அமர்வில் நாமல் ராஜபக்ச மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. போதைப்பொருள் கொள்கலனை மறைத்து வைத்திருந்த சம்பத் மனம்பேரி மொட்டு கட்சியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவின் இணைப்புச் செயலாளர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச உரையாற்றிய போது போதைப் பொருள் கொள்கலன் அரசாங்கத்தின் காலத்திலேயே கொண்டுவரப்பட்டதாகவும் அதை மறைத்துக் கொள்வதற்காக அதன் பழியை எமது பக்கம் சாற்றுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கொள்கலன் தொடர்பில் கிடைத்த புலனாய்வு தகவலை அரசாங்கம் மறைத்துள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அவர் உரையாற்றிய பின்னர் பதிலளிக்கும் வகையில் கருத்துரைத்த அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்த கருத்தை அடுத்தே வாக்குவாதம் முற்றிய நிலையில் குழப்பம் ஏற்பட்டது. பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷனியை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் சட்டவிரோதமாக பணம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் போதரகம அவரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
அத்துடன் மித்தெனியாவை சுற்றி நடந்ததாக கூறப்படும் போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் சந்தேக நபர் எவ்வாறு ஈடுபட்டார் என்பதை குறிக்கும் சாட்சிய சுருக்கத்தை அடுத்த நாள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். காற்றாலைகளை உருவாக்குவதன் மூலம் மன்னார் பிரதேசம் ஒரு சுடுகாடாக மாறுமே அன்றி அங்கு எந்தவொரு அபிவிருத்தியும் ஏற்படாதென நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மன்னாரில் காற்றாலை அமைக்கும் நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பணிப்புரை விடுத்திருந்தார். இவ்விடயம் தொடர்பில் ஏற்கனவே மன்னார் மக்கள் ஜனாதிபதியை சந்தித்து பேசிய போதோ மக்களுடன் கலந்துரையாடி தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அவ்வாறான ஒரு சூழலில் நேற்றைய தினம் மீண்டும் காற்றாலை அமைக்கும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்ளப் போவதாக அரசாங்கம் தெரிவிக்கின்றது. இவ்வாறு காற்றாலைகளை உருவாக்குவதன் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிந்து வருகிறது. இவ்விடயத்தில் அரசாங்கம் மாபெரும் அரசியல் ஒன்றை நடத்தி வருகிறது. மன்னார் மக்கள் இனியும் அவர்களை நம்பிக்கொண்டிருந்தால் நாளுக்கு நாள் ஒவ்வொரு சடலங்கள் வெளிவரும் என தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய உத்தரவிட்ட நீதிபதிக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தண்டனை சட்ட திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் பங்கேற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அரசாங்க அமைச்சர் ஒருவர் கட்டிடத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்ததாக வழக்கு விசாரணை நடத்திய இரண்டு நீதிமன்ற நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் முஜிபுர் ரஹ்மான் வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை கல்கிசை நீதவான் இந்த அமைச்சரை கைது செய்ய இரண்டு முறை உத்தரவிட்ட போதிலும் காவல்துறை அந்த உத்தரவுகளை செயல்படுத்தாமல் தவிர்த்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.